வணக்கம். கொரோனா, டெங்கு, மலேரியா, சிக்குன்குனியா, பன்றி காய்ச்சல் இந்த மாதிரி வர்ற காய்ச்சல் எல்லாம் ஒரு கிருமியால் பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான காரணம் என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வந்தது. இந்த கேள்விக்கான பதிலை நாம் விளக்கமாக பார்க்கலாம். இப்போது கடவுளை நம்பாத, கடவுளுக்கு பயப்படாத மனுஷங்க கூட இந்த உலகத்தில் இருக்காங்க. ஆனால் கிருமிக்கு பயப்படாத மனுஷன் இந்த உலகத்தில் இருக்காங்களா? கண்டிப்பாக இல்லை. கிருமிக்கு ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயத்துக்கு பயப்படுறோம். அதோடு சேர்த்து இந்த கிருமியைக்கும் சேர்த்து நாம் பயந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் யோசித்து பாருங்க, கொஞ்சம் கற்பனை செஞ்சு தான் பாருங்களேன். கிருமிகளால் நமக்கு எந்த ஒரு நோயும் பரவுறதில்லை, எந்த ஒரு நோயுமே உருவாகிறதில்ல. அது நம்ம வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் போலத்தான். ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை இந்த மாதிரி தான். அது வந்து ரொம்ப ரொம்ப சாதுவானவை. அது இருக்கிறதால நமக்கு எந்த ஒரு தொந்தரவுமே வர்றதில்லை அப்படின்னு இன்னைக்கு கவர்மெண்ட்டோ இல்லை WHO அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, உலக சுகாதார நிறுவனம், அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. இப்போது என்ன நடக்கும்? நமக்கு எவ்வளவு காசு மிச்சம் தெரியுமா? வீடு சுத்தமாக இருக்கணும், அதில் எந்த கிருமியும் வரக்கூடாது, அந்த கிருமியால் நோய் பரவிடும் அப்படிங்கிறதுக்காக அதை சுத்தப்படுத்துறதுக்கான ஒரு லிக்யூடு வாங்குகிறோம். அது இனிமேல் தேவையில்லை. நம்ம உடம்புல தேய்ச்சி குளிக்க ஒரு சோப்பு வாங்குகிறோம். அது எதுக்கு வாங்குகிறோம்? கிருமிகள்லாம் போகணுன்னு தான் அந்த சோப்பை தேய்ச்சி குளிக்கிறோம். அந்த சோப்பு இனி வாங்க தேவையில்லை. பல்லில் இருக்க கிருமிகளெல்லாம் கொல்றதுக்குன்னு ஒரு பேஸ்ட் விற்கிறாங்க. அந்த பேஸ்ட் இனிமேல் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும் கிருமிகளால் தான் விற்கிது. அதே மாதிரி தான் ஊட்டச்சத்து உணவுகள், சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர், பால், இந்த மாதிரி எந்த பொருளுமே வாங்க தேவையில்லை. இப்படியே பார்த்தோம்னா அதனோட பட்டியல் நீண்டுக்கிட்டே தான் போகும். குடிக்கிற தண்ணியை பார்த்து பயம், அது நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியா அப்படின்னு ஒரு பயம் வருது. சுவாசிக்கிற காற்று நல்ல காற்று சுவாசிக்கிறோமா கெட்ட காற்று சுவாசிக்கிறோமா அப்படின்னு ஒரு பயம் வருது. இப்படியே ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம் பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கோம். இந்த பயத்தை வச்சு தான் பெரிய பெரிய நிறுவனங்களில் பெரிய பெரிய வியாபாரங்கள் ஓடுது. ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இப்போ கிருமிகளால் நோய் வருது, நோய் உருவாகுது, நோய் பரவுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த கிருமி எங்கேருந்து வந்துச்சு, நோயை பரப்பி முடிச்சுட்டு அது எங்கே போகுது, அதனுடைய வாழ்நாள் எத்தனை காலம் அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அது மனித உடலில் மட்டும்தான் பரவுமா இல்லை வேற வேற மிருகங்களுக்கும் பரவுமா அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் யோசிக்கணும்.
இப்போது ஒரு 30-40 வருஷத்துக்கு முந்தி காலரா கிருமி அப்படின்னு ஒன்று வந்துச்சு. அதன் மூலம் நிறைய மக்கள் செத்து போனாங்க. இப்போ அந்த காலரா கிருமி எங்கே போச்சு? சிக்குன்குனியா அப்படின்னு ஒரு காய்ச்சல் வந்தது. அது ஏதோ ஒரு கிருமியால் தான் வருது அப்படின்னு சொன்னாங்க. அந்த கிருமி இப்போ எங்கே போச்சு? அந்த வைரஸ் எல்லாம் இப்போ எங்கே போச்சு? எங்கேயும் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா? டெங்கு அப்படின்னு ஒரு காய்ச்சல் வந்தது. அதுக்கு காரணம் கொசு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கொசு இப்போ எங்கே போச்சு? இப்போ இந்த உலகத்தில் அந்த கொசுவே இல்லையா? எவ்வளவோ கொசு இருக்கு இல்லையா? ஏன் அதை பரப்புகிற கொசு அது வேறையா? அது எங்கே போச்சு? அந்த மாதிரியான கொசுக்கள், கிருமிகள், வைரஸ் எல்லாம் திடீர் திடீர்னு வருது, திடீர் திடீர்னு போயிடுது. எங்கேருந்து வருது, எங்கே போகுது? அதை பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த டிவி விளம்பரத்தில் கிருமி கிருமின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? கிருமிகளால் தான் எல்லாம் வருது, எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த கிருமி எங்கேருந்து வருது, எங்கே இருக்குது அப்படின்னு அதனோட கதையை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அந்த கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.